அண்மை செய்தி, மாநிலங்களவையில் தொடர்ந்து முழக்கம் எழுப்பியதாக Trinamool Congress M P Derek O'Brien suspend செய்யப்பட்டுள்ளார். திரிணாமுல் காங்கிரஸ் எம்பி டெரிக் ஓ'பிரையனை நடப்பு கூட்டத்தொடர் முழுவதும் சஸ்பெண்ட் செய்து அவைத் தலைவர் உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பாக டெல்லி சிறப்பு செய்தியாளர் பால் முருகன் தரும் கூடுதல் விவரங்களை கேட்கலாம். வணக்கம் பால், அண்மை தகவல் என்ன?
அதாவது நாடாளுமன்றத்தில் நேற்று நடைபெற்ற பாதுகாப்பு குறைபாடு தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய வலியுறுத்தி எதிர்க்கட்சிகள் முழக்கம் எழுப்பினர். அப்போது பல உறுப்பினர்கள் அவையின் மையப்பகுதிக்கு சென்று முழக்கமிட்டனர். திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் டெரிக் ஓபரேனும் நாடாளுமன்றத்தினுடைய மைய பகுதிக்கு சென்று முழக்கமிட்டார். அவரை தற்போது மாநிலங்களவை தலைவர் சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறார். அவை இன்று காலை தொடங்கிய உடனேயே இந்த விவகாரத்தை எதிர்க்கட்சிகள் ஒட்டுமொத்தமாக இரண்டு அவைகளிலும் எழுப்பினார்கள். முதலில் மக்களவையில் இந்த பிரச்சனையை தொடர்ந்து எழுப்பி முழக்கமிட்டார்கள். உள்துறை அமைச்சர் அமித்ஷா இந்த விவகாரத்தில் பதிலளிக்க வேண்டும், அவர் ராஜினாமா செய்ய வேண்டும் என்று மக்களவையில் வலியுறுத்தி முழக்கமிட்டனர். இதன் தொடர்ச்சியாக நாடாளுமன்ற மக்களவை வந்து இரண்டு மணி வரை வந்து ஒத்திவைக்கப்பட்டது. அதே நேரத்தில் மாநிலங்களவையிலும் இந்த பிரச்சனையை எழுப்பினர். மாநிலங்களவை தலைவர் தன்கர் இந்த விவகாரம் தொடர்பாக காவல்துறை வழக்கு பதிவு செய்து விசாரித்து வருவதால் இதனை நாடாளுமன்றத்தில் விவாதிக்க தேவையில்லை என்று தெரிவித்தார். இருபத்தி எட்டு நோட்டீஸ் வந்து கொடுக்கப்பட்டிருந்தது. அதாவது காங்கிரஸ், திமுக உள்ளிட்ட பல்வேறு கட்சிகளை சேர்ந்த இருபத்தி எட்டு உறுப்பினர்கள் நோட்டீஸ் கொடுத்திருந்தார்கள். அதனை விவாதத்திற்கு எடுக்க முடியாது என்று மாநிலங்களவை தலைவர் எதிர்ப்பு தெரிவித்து அதனை எடுக்க மறுத்தார். இதனைத் தொடர்ந்துதான் அனைத்து எதிர்க்கட்சிகளும் முழக்கமிட்டார்கள். அவையின் மைய பகுதிக்கு சில எம்பிக்கள் சென்று முழக்கமிட்டார்கள். அதில் ஒருவர் தான் Derek O'Brien. பிறகு அவை பனிரெண்டு மணி வரை ஒத்திவைக்கப்பட்டது. பனிரெண்டு மணிக்கு அவை தொடங்கிய போது டெரிக் ஓபனை சஸ்பெண்ட் செய்வதற்கான தீர்மானத்தை பாஜக உறுப்பினர்கள் கொண்டு வந்து நிறைவேற்றினார்கள். இதனைத் தொடர்ந்து தற்போது Derek O'Brien சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருப்பதாக மாநிலங்களவை தலைவர் அறிவித்திருக்கிறார். அதாவது நேற்று நாடாளுமன்றத்தில் நடைபெற்ற பாதுகாப்பு குளறுபடி சம்பவம் தொடர்பாக விவாதம் நடத்த வேண்டும் என்று வலியுறுத்திய காரணத்திற்காக தற்போது திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியினுடைய உறுப்பினர் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிறார். இதற்கும் எதிர்க்கட்சிகள் கடும் கண்டனம் தெரிவித்தார்கள். சஸ்பெண்ட் நடவடிக்கைக்கும் அதே போன்று அவையில் நேற்றைய பாதுகாப்பு குளறுபடி தொடர்பாக விவாதம் நடத்த அனுமதிக்காததற்கும் கண்டனம் தெரிவித்து தொடர்ந்து முழக்கமிட்டதால் மாநிலங்களவையும் தற்போது ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. ஆகவே இன்று இரண்டு அவைகளுமே தற்போது இரண்டு மணி வரை வந்து ஒத்திவைக்கப்பட்டிருக்கிறது. நோசி.
அண்மை தகவல்களுக்கு நன்றி பால்.